Praise the Lord. இன்னைக்கு நாம யாத்ராகமம் பதினாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை குறித்து பார்ப்போம். அந்த வசனம் அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்களும் அடுத்தடுத்த வசனத்தில் இருக்கிற சம்பவங்களும் எதை குறித்து தேவன் மையப்படுத்தியிருக்கிறாருன்னா, இன்றைக்கு நாம் எடுக்கிற ஞானஸ்தானத்தோட அந்த கா அந்த சம்பவத்தை தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா? இப்போ யாத்ராகமம் பதினாலு பதிமூணில் பார்த்தோம்னா, அப்போது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். அல்லேலூயா. எவ்வளோ அற்புதமான வார்த்தை பாருங்களேன். அப்போ என்ன சொல்ல வர, இப்போ ஞானார்த்தமாய் அவங்க செங்கடலை கடந்தது நாம் ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு ஒப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அப்போ இங்கே என்ன தேவன் நமக்கு சொல்ல வர்றாருன்னா, இன்னைக்கு பார்க்குற எகிப்தியனை, அதாவது நீங்கள் செங்கடலை கடக்கிறதுக்கு முன்பாக பார்க்குற இந்த எகிப்தியன் நீங்கள் செங்கடலை கடந்த பிற்பாடு என்ன பண்ண போகிறது, இனிமே ஒரு காலமும் பார்க்க போகிறதில்லைன்னு சொல்கிறார். ஆமேன் இல்லைங்களா? அப்போது தேவன் ஞானார்த்தமாக நமக்கு என்ன சொல்ல வர்றாராம், நீங்கள் ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி பாவியாக இருந்தீங்க, உங்களுக்குள்ள பாவம் இருந்துச்சு, நீங்கள் ஜென்ம சுபாவத்தில் பாவத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ ஜன ஞானஸ்த ஞானஸ்தானம் எடுக்க போறீங்க. என்ன, இயேசு கிறிஸ்து நாமத்தினால இயேசு கிறிஸ்துவை விசுவச்சு விசுவசிச்சு, ஆமாம், பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை உயிர்ப்பித்த உயிர்ப்பித்தார். இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக பயங்கரமாக வாதை வாதிக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டு மரித்து உயிர்த்தெழுந்தார் அப்படிங்கிறத நீங்கள் விசுவாசிச்சு நீங்கள் ஞானஸ்தானம் எடுக்க போறீங்க. என் பாவங்களுக்காக மரித்த தேவன் உயிரோடு எழும்பி என் பாவத்தை எல்லாம் போக்கிட்டார், இனி நான் பாவி அல்லன்றதை விசுவாசிச்சு தான் என்ன பண்ண போறீங்க, ஞானஸ்தானம் எடுக்கிறீங்க. அப்போ தண்ணிக்குள்ளே முங்குறீங்க. அப்போது அந்த தண்ணிக்குள்ளே முங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய பாவங்கள் எல்லாம் எகிப்தியனை போல இருந்துச்சு. அவங்க செங்கடலை கடந்த பிற்பாடு அந்த எகிப்தியன்னா தண்ணிக்குள்ளே விழுந்து செத்தான். அப்போ அவங்க செங்கடலை கடந்த போல நாம் தண்ணிக்குள்ளே முங்கி எந்திரிச்ச பிற்பாடு, அல்லேலூயா, நமக்கு விரோதமாக சாட்சியிட இருந்த அத்தனை பாவங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன் ரத்தத்தினால கழுவி முழுமையாக சுத்தம் செஞ்சுட்டார். அல்லேலூயா. அப்போ நாம ஞானஸ்தானம் எடுத்த பிற்பாடு எப்படி எகிப்தியன் செத்து போயிட்டானோ அவன் இனிமேல் வரவே போகிறதில்ல, அதுக்கப்புறம் வரவே இல்லை. உண்மை அதுதான். அதனால தான் அது ஞானார்த்தமாய் சொல்லப்பட்டதுன்னு சொல்றார். சரிங்களா? அப்போ எப்படி பாவி எகிப்தியன் திரும்ப வரவே இல்லையோ அப்படிதான் நீங்கள் செஞ்ச அத்தனை பாவமும் வராத போயிடும் இல்லைங்களா? எப்போ அது எப்படி அது? இப்போ நாம் இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை நான் பாவின்னு சொல்லி முங்கி எந்திரிச்ச பிற்பாடு நம்முடைய பாவங்கள் எல்லாமே தேவன் நீக்கி சிவேர் இருந்தவைகளை தன் ரத்தத்தினால கழுவி வெண்மையாக மாற்றிட்டார். அந்த பாவம் செஞ்சு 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 அந்த இருதயம் பாவிய இந்த செக்க செவேல் இருந்துச்சு. அப்போ ஞானஸ்தானம் பெற்று நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இல்லை மேலே எலும்பி தண்ணிக்குள்ளே முங்கி மேலே சொன்னால் அது வெண்மையாக மாற்றப்பட்டு பாவ கணக்கெல்லாம் அழிக்கப்பட்டது. அப்போ அழிக்கப்பட்ட பாவம் திரும்ப வராது. எப்படி செத்துப்போன எகிப்தியன் திரும்ப வரமாட்டானோ அப்படியே அந்த பாவம் திரும்ப வராது. ஆனால் நாம் எப்படி வாழ்கிறோம்? அதுக்கப்புறம் ஞானஸ்தானம் பெற்ற நாம தேவன் நம்மளை நம்பி நம்மளுடைய பாவத்தெல்லாம் போக்குனார். அவர் நம்மளை நம்பி தன் ஜீவனை உயிரோடு தன் ஜீவனை கொடுத்தார். இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார். கொஞ்சம் குறை எத்தனை பாடுகள் பட்டார் யோசிச்சு பாருங்களேன். எத்தனை அவமானங்கள் அவமானங்கள் பட்டார். யாரை? நம்மளை நம்பி. என் பிள்ளை எனக்கு நான் அந்த அந்த பிள்ளைக்காக நான் என் என் ஜீவனை தரேன். அதை அறிஞ்சு புரிஞ்சு என்னை ஏற்றுக்கிறது பிற்பாடு அவன் உண்மையை உத்தமமாக இருப்பான்னு நம்பி தானே தேவன் தன் ஜீவனை கொடுத்தார். என் மகனே வான்னு சொன்னார். ஆனால் நம்ம ஞானஸ்தானம் எடுத்த பிற்பாடு நாம் எப்படி இருக்கோம்? ஞானஸ்தானத்தோட முக்கியத்துவத்தை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்களா? ஆமாம், பாவத்தை செத்து நீதிக்கு பிழைச்ச நாம திரும்ப எத்தனை தடவை பாவம் பண்ணுறோம்? அப்போ எத்தனை தடவை நம்ம ஞானஸ்தானம் எடுக்கிறது யோசிச்சு பாருங்க. அப்போ நாம் பாவம் பண்ணிக்கிட்டே இருக்கிறத நியாயப்படுத்துகிறவங்களா இருக்கோம் இன்னைக்கு, இல்லைங்களா? திரும்ப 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 நம்மளுடைய பாவங்களை கூட்டி நம்ம மறுபடியும் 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 அப்போ அப்போ வார்த்தை என்ன சொல்லிச்சு? தேவன் இன்னைக்கு பார்க்குற எகிப்தை நீ நீ பார்க்க மாட்டேன்னு சொல்லிச்சு. அப்போ அந்த மாதிரியே தேவன் சொன்ன மாதிரியே நடந்து நடந்த நடந்துச்சு. தேவன் சொன்ன மாதிரி நடத்தி காமிச்சார். தேவன் சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் நடத்திட்டு இருக்கார். நீ நீ ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாவங்கள் ஞானஸ்தானம் எடுத்ததுக்கப்புறம் இல்லாமல் போ, அவர் மாற்றம் அவர் மாறக்கூடியவராக மாற மாட்டார். தேவன் சொன்னதை சொன்னது தானே. அப்போ நாம நான் உண்மையாக இருப்பேன்னு சொல்லி தானே ஞானஸ்தானம் எடுக்கிறோம். நான் உண்மை இனி பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி தானே ஞானஸ்தானம் எடுக்கிறோம். ஆனால் ஒன்று செய்கிறோம், இனி நான் இயேசுப்பாவை விட்டு விலக மாட்டேன், அல்லேலூயா. அந்த வார்த்தையை நம்ம காப்பாற்றுறோம். நாம தான் அந்த வார்த்தையை காப்பாற்றுறோம். அப்போ நம்மளால் முடியாமல் இல்லைல்ல. ஒரு காலத்தில் புற புற ஜாதியினராக இருந்தோம், புற மதத்தினராக இருந்தோம், தேவனை விட்டு தள்ளி இருந்தோம். என்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டோமோ உண்மையில உண்மையில இன்னைக்கு நாம் இயேசு கிறிஸ்துவனா தானே இருக்கோம். இன்னைக்கு நாம இயேசுப்பா பிள்ளையாக தானே இருக்கிறோம். இயேசுப்பா இன்னைக்கு வேணான்னு சொல்லிட்டு போகிறோமா? போகிறவங்களை விடுங்க, நான் போகாதவங்களை பற்றி தான் பேசிட்டு இருக்கேன். என்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டோமோ அன்னையிலேருந்து இயேசுப்பா தான் நம்ம அப்பாவாக இருக்கிறார், நம்ம தெய்வமாக இருக்கிறாரு. அப்போ அதில் உண்மையாக இருக்கிற நாம ஏன் பாவத்தில் மட்டும் உண்மை இல்லாமல் இருக்கிறோம்? அப்போ நம்மளால் முடியும். ஆனால் நாம் என்ன பண்ணுறதில்ல, முயற்சியே செய்யறதில்ல. அது அப்படியே அப்படியே விட்டுறது.
அப்போ ஞானஸ்தானம் எடுக்கும்போது கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? அப்போ தேவன் அவர் செய்த வாக்குறுதியை, அவர் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றிட்டார். அவர் பிள்ளைங்க நாம, அவரை போல நாமளும் இருக்கணுமா இல்லையா? இனி நான் பாவம் செய்ய மாட்டேன் ஏசப்பான்னு சொல்லி தானே ஞானஸ்தானம் எடுக்கிறோம். ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம்? அப்போ இந்த வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறி என்னங்க, அது பூத்து காய்ச்சி அப்படி பழமாக கனிகளாய் வந்து பிரயோஜனப்படணும். அப்போது இதுதான் கிறிஸ்துவ அறிவிக்கிற அற்புதமான வழி. ஞானஸ்தானத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், இனி ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டேன், நான் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவனாய் கிறிஸ்துவனாய் வாழும்போது என்னைய பார்த்து பரவாயில்ல, எப்படி ஞானஸ்தானம் பெற்றதுக்கப்புறம் கிறிஸ்துவுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவன் எப்படியா இருக்கிறான் பாரு. இதை விட பெரிய சாட்சி என்ன வேணும்? இதை விட சுவிசேஷம் சொல்கிற விதம் வேற என்ன வேணும் சொல்லி பாருங்க. அப்போ நாம உண்மை உத்தமமாக வாழ்ந்தோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக மக்கள் கிறிஸ்துவுக்குள்ளே வருவாங்க. இன்றைக்கி எப்படி நம்ம அப்படி வாழ்கிறோமா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அப்போ ஏசப்பா எவ்வளோ வருத்தப்படுவார் இல்லையா? நமக்காக ஜீவனை தந்தாருங்க, நமக்காக பிற்கப்பட்டார். ஒரு நிமிஷம் தயவு கூர்ந்து சிந்திச்சு பாருங்களேன், தயவு கூர்ந்து சிந்திச்சு பாருங்க. அப்போ பிதாவாகிய தேவன் சொல்றாருல, உங்களுக்காக தான் நான் என் ஒரே பேரான குமாரனை பிச்சு, அது அப்பம் பிடுறான் போது அது பிடுறது வெறும் அப்பத்தல்ல இல்லைங்களா, அவருடைய சரீரத்தை அப்படி பிச்சு கொடுத்தாருல. நீங்கள் அதை அதை விசுவாசித்தானே வாங்கி புசிச்சிங்க இல்லையா? அப்போது கணக்கு கேட்பாரா இல்லையா? நான் என் பிள்ளையவே கொடுத்தேன் உங்களுக்காக, நீங்கள் உண்மையாக இருக்கிறேன்னு சொல்லி வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை வாட்டி பாவம் பண்ணி உண்மை இல்லாமல் போனீங்க. அப்போ நியாய தீர்ப்பில் நரகம் நிச்சயம் தானே பாவம் செஞ்சா? அப்போ சிந்திங்க. ஞானஸ்தானம் எடுத்தவங்க, கர்த்தருக்குள்ளே வந்தவங்க, கிறிஸ்தவனாக இருக்கிறவங்க தயவு கூர்ந்து உணர்வடைங்க. நம்மளுடைய பலவீனத்தை அங்கே கொண்டு வந்து நிறுத்தி என்னால் இல்லை ஏசப்பா, முடியல ஏசப்பா, அதெல்லாம் இங்கே பலிக்கவே பலிக்காது. அதனால் தேவ பிள்ளைகளே, ஞானஸ்தானம் எடுத்தவங்க எதுக்காக எடுத்தவங்கிறத ஒரு நிமிஷம் உணர்ந்து பார்ப்போம். கர்த்தர் உங்க மூலமாயும் என் மூலமாயும் மகிமைப்படுவாராக. அல்லேலூயா.